1 பேதுரு 3வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை வாசியுங்கள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் கவனமாய் இருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கின்ற சொல்லி இந்த வேத வசனத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த வேத வசனம் எப்பேற்பட்டதான சூழ்நிலையில எந்த இடத்துல சொல்லப்பட்டது சொல்லி நம்ம விவரித்து பார்ப்போம் என்று சொன்னா, அவன் பேதுரு அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் அங்கே சபையாருக்கு சொல்லும் பொழுது, கர்த்தருடைய ஜனத்தாருக்கு சொல்லும் பொழுது அவர் குறிப்பிட்டு சொல்லப்படுகிற காரியம், நீதிமான்களாய் இருக்கிற, தேவனுக்கு பிரியமாய் இருக்கிற, கர்த்தருக்கு அவன் ஆராதனை செய்கிற தேவ பிள்ளையே, அவன் உன்னை குறித்து கர்த்தருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது, உன்மேல கர்த்தருடைய கண் பார்வையாய் இருக்கிறது, கர்த்தருடைய செவி உன்னுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லப்படுகிற சத்தத்தை குறித்து அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது எப்ப சொல்லப்பட்டது என்று சொன்னா, அந்த ஜனத்தார், அந்த சபையார் அவர்கள் பயங்கரமான ஒரு துன்பத்தில், ஒரு துக்கத்தில் ஆளப்பட்டிருந்த நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர்கள் பயங்கரமான துன்புறுத்தல்களுக்கு ஆளாய் இருக்கும் பொழுது, துன்பத்தை சகித்து, வேதனையை சகித்து, பயங்கரமான துன்புறுத்தல்களுக்கு அவர்கள் ஆளாய் இருக்கும் பொழுது, அவர்கள் அதில் சிக்கி இருக்கும் பொழுது கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அவன் உங்க மேல என் கண்கள் நோக்கமாயிருக்கிறது, உங்கள் கூப்பிடுற சத்தத்துக்கு என் செவி கேட்டதாயிருக்கிறது. அல்லேலூயா.